திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அதிகமாக வேலை செய்தது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். ஆனால் வந்து 4.5 ஆண்டு காலத்திலே போட்டாரு பாரு ஸ்டாலின் பெரிய நாமம், பெரிய நாமத்தை போட்டார் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களுக்கும். இன்னைக்கு தெரு தெருவா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தெரு தெருவா போயிட்டு தயவு செய்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, திமுகவுக்கு தயவு செய்து ஓட்டு போட்டுறாதீங்கன்னு தெரு தெருவா அவங்களே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேட்டது என்னய்யா? என்னய்யா கேட்டாங்க? எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. இந்தியாவில் 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் கொடுக்கிறார்கள், தமிழ்நாட்டில் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அவ்வளவுதான். 4.5 ஆண்டுக்கு பிறகு அவங்க போட்டாரு பாரு ஞாபகம் என்னன்னு ஒரு குழுவை போட்டார். ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. திமுக குழுவை போடுறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம்? கோவிந்தா கோவிந்தா நாமம். திமுக என்னைக்கு குழு போடுறானோ அந்த கோவிந்தா கோவிந்தா தான் நாமமோ நாம் பட்ட நாமம். இதே குழு யாருக்கு போட்டாங்க? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு இதே ஒரு குழுவை போட்டாங்க. கோவிந்தா கோவிந்தா. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில வன்னியர்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள், வன்னியர்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள், இவர்களுடைய வாக்குகள் மட்டும்தான் திமுகவுக்கு வேணும். இவர்களுக்கு முன்னேற்றம் செய்வதற்காக எந்த திட்டமும் திமுக செய்யவில்லை. வன்னியர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, பட்டியலின மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, சிறுபான்மை மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இது நான் பகிரங்கமா நான் சொல்லுவேன், பகிரங்கமா நான் சொல்லுவேன். இதை மறுப்பதற்கு யாரால முடியாது. அப்படி இதை மறுக்கிறீர்கள் என்றால் ஒரு மேடையை போடுங்க, நான் வந்து பேசுறேன்யா. நீங்க எந்த மேடை வேணா போடுங்க, நான் பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஏதோ திமுக சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர், என்னையா செஞ்சீங்க உங்களுக்கு? அந்த இடஒதுக்கீடை கொடுக்க சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி, எங்களுடைய மருத்துவர் ஐயா தான். அதற்கு போராடியது மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா இல்லைன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்காது. அதற்கு பிறகு என்னையா செஞ்சீங்க? இந்த சமுதாயங்கள் முன்னேற்றத்திற்கு என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இந்த மக்கள் உங்களுக்கு வாக்குகள் மட்டும்தான் போடணும், வாக்கு வங்கி, ஓட் பேங்க். ஆனா இந்த மக்கள் முன்னேறக்கூடாது, படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, இவங்களுக்கு சலுகைகள் கொடுக்கக்கூடாது. அதுல தெளிவா இருக்கிறாங்க திமுக, தெளிவா இருக்கிறாங்க. கொள்ளையோ கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை, எதுல வேணா கொள்ளடிப்பாங்க, எதுல வேணா கொள்ளடிப்பாங்க. ஆனா இந்த மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது.